அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் பாடியருளிய திருமந்திரத்திலே ஆறாம் தந்திரத்திலே அமைந்த அதி உன்னதமான நற்கருத்துக்கள் பொதிந்த பாடற் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். எம்பெருமான் ஈசனை பற்றி தாங்கள் ஏற்கனவே அவரை தரிசித்து அனுபவம் பெற்ற ஞானிகள் மகான்கள் சொல்லியபடியாகவே இந்த உலகம் அறிந்திருக்கிறது. ஞானிகள் மகான்கள் என்று சொல்லும்போது தத்தமது நிலையிலே இருந்து தன் கருமம் மீளாது தவம் இயற்றி ஞானத்தை பெற்று மேன்மையான சொரூப சித்தியை பெற்றவர்களே ஞானிகள் என்றாகிறார்கள். அப்படி சொரூப சித்தி பெற்று ஞானத்தை பெறக்கூடிய கடுந்தவத்தை இயற்றக்கூடியவர்கள் எம்பெருமான் ஈசனுடைய வழிகாட்டுதலை மேற்கொண்டே தங்கள் பயணத்தை செய்திருக்கிறார்கள். இதை நாம் பற்பல சித்தர் பெருமக்களுடைய பாடல்களை வாசித்து பார்த்த வகையிலும் தெரிந்து கொள்ள முடிகிறது. எம்பெருமான் ஈசன் தான் அறிந்த ஞானத்தை ஏழு லட்சம் கிரந்தங்களாக அன்னை பராசக்திக்கு சொல்லிக் கொடுத்தார். அவரிடமிருந்து நந்தியம்பெருமானும் திருமூலரும் அகத்தியரும் சுப்பிரமணியரும் எப்படி பற்பல சித்தர்களும் அறிந்து தங்களை நம்பி வரக்கூடிய தங்களுடைய சந்ததிகளுக்காக பாடல்கள் வடிவிலே சொல்லிச் சென்றார்கள். அந்த வகையிலே பார்க்கும்போது திருமூலர் பெருமான் தன்னுடைய அனுபவங்களை எல்லாம் எந்த விதமான ஒளிவு மறைவும் இன்றி நமக்கு இங்கே சொல்லி வருவதை பார்க்க முடிகிறது. எம்பெருமான் ஈசனை கண்ணால் காண முடியவில்லை. ஆனால் அவர் நம் கண்களுக்கு தெரியாமல் மறைந்திருந்தாலும் கூட உண்மையான ஞான தேடுதலோடு பயணிக்கக்கூடியவர்களை அவர் எப்போதும் அருகிலே இருந்து கண்காணித்தபடியாகவே இருக்கிறார் என்கிற உயர்ந்த கருத்துக்களை இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய பாடற்பதிவிலே தெரிந்து கொள்ள முடிகிறது. கரந்தும் கரந்திலன் கண்ணுக்கு தோன்றான், பரந்த சடையன் பசும்பொன் நிறத்தன், அருந்தவர்கல்லால் அணுகலும் ஆகான், விரைந்து தொழப்படும் வெண்மதியானே.
இங்கே வெண்மதியான் என்கிற வார்த்தையை திருமூலர் குறிப்பிடுவதன் நோக்கம், எம்பெருமான் ஈசனை சந்திரசேகரன் என்றே எல்லோரும் குறிப்பிடுகிறார்கள். மதி, வெண்மதி, சந்திரன். சந்திரனை தன்னுடைய ஆபரணமாக தன்னுடைய சிரத்திலே தரித்திருக்கக்கூடியவர் என்பதே இதற்கு பொருள். இதன் சரியான விளக்கம், சந்திரகலையை எவர் ஒருவர் உயர்த்தி சூரியகலையை தாழ்த்தி புருவ மத்தியத்திலே அவற்றை இணைத்து சுழற்றிவிட வல்லவராக இருக்கிறாரோ அவர்தான் அருந்தவம் இயற்றியவர் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். அப்படிப்பட்ட சந்திரகலையை உயர்த்தி புருவ மத்தியத்திலே அழுத்தத்தையும் சுழற்சியையும் ஏற்படுத்துவதற்கு அருந்தவம் செய்தாக வேண்டும். அப்படிப்பட்ட அருந்தவம் செய்தவர்களுக்கு எம்பெருமான் ஈசன் எளிதிலே அணுகக்கூடியவராக இருக்கிறார். மற்றவர்களுக்கு அவர் அணுக இயலாதவராக இருக்கிறார். மறைந்திருக்கிறார் என்றே சொல்லப்படுகிறது. ஆனால் உண்மையை பார்க்கும் போது அவர் மறைந்திருக்கவில்லை. கடுந்தவம் இயற்றி தங்களை மேன்மைப்படுத்திக் கொள்ளக்கூடியவர்களுக்கு மிகவும் அருகாமையிலேயே எம்பெருமான் ஈசன் இருக்கிறார் என்று திருமூலர் இங்கே சுட்டிக்காட்டுகிறார். நம் கண்களுக்கு தென்படாது மறைந்திருப்பதாக தோன்றக்கூடிய எம்பெருமான் ஈசன் உண்மையில் மறைந்திருக்கவில்லை. எல்லா உயிர்களுக்குள்ளும் ஜீவனாகவே எம்பெருமான் வீற்றிருக்கிறார். அவருடைய ஜடாபாரம் என்பது பறந்து விரிந்து உடல் முழுவதும் பரவி கிடக்கிறது. கடுந்தவம் இயற்றியதின் காரணமாக ஜோதியாக நெருப்பாகவே மாறிவிட்டார். அது காரணமாக அவர் பொன்னிறம் கொண்டவராக இருக்கிறார். இவருடைய இந்த உன்னதமான காட்சியை அருந்தவம் இயற்றிய ஞானிகள் கண்டுகொள்வார்கள், மற்றவர்களால் கண்டுகொள்ள முடியாது. இதை உண்மையிலேயே அறிந்து கொள்வதற்கு வெண்மதி என்று இங்கே திருமூலர் குறிப்பிடக்கூடிய சந்திரகலையை சரியாக பயன்படுத்த தெரிய வேண்டும். பின் எய்த வைத்ததோர் இன்பப் பிறப்பினை முன்பு எய்த வைத்த முதல்வனை எம் இறை தன் எய்தும் காலத்து தானே வெளிப்படும். மண் எய்த வைத்த மனம் அதுதானே. ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அடங்கிய மனமே சத்குரு, அதுவே உனக்கு ஞானத்தை காட்ட வல்லது என்று குறிப்பிட்டார்கள். புறத்திலே இருந்து மனிதனுக்கு மனிதன் குருவாக வந்திருந்தால் அவனால் முழுமையாக தன் சீடனுக்கு விளக்கத்தை காட்டிக் கொடுத்து விட முடியாது. அல்லது தான் அறிந்ததை அறிந்தபடியாக அடுத்தவனுக்கு எடுத்துரைக்கவும் இயலாது. அப்படி ஒருவேளை அனுபவத்தை எடுத்துரைத்தாலும் கேட்கக்கூடிய சீடன் தானே அதை அனுபவப்படுத்தி பார்க்கும்போது அல்லாது அது பொய்யென்றே காணப்படும்.
இந்த பிறவி இன்பப் பிறவியா துன்பப் பிறவியா என்பதை அருந்தவம் இயற்றக்கூடிய யோகிகள் கண்டுபிடிக்கிறார்கள். இம்மை மறுமை என்கிற இரண்டை பற்றி நம்முடைய முன்னோர்கள் பேசுகிறார்கள். இம்மை இப்பிறவி, மறுமை மறுபிறவி. யோகிகள் இதை சொல்ல காரணம் என்ன? யோக வாழ்க்கை வாழ்ந்திருந்தாலும் கூட மறுமை என்கிற மறுபிறவி இருக்கிறதா? அது எப்படிப்பட்டது என்கிற வினா எழுகிறது. இங்கே திருமூலர் சொல்லக்கூடிய மறுமை என்பது ஜோதி உடல் கொண்டு மகான்கள் ரிஷிகளின் உலகத்திலே வாழ்ந்திருக்கக்கூடிய நிலையை குறிக்கிறது. இந்த பிறவியிலே பெற்றிருக்கக்கூடிய இந்த மானுட உடலை கொண்டு அருந்தவம் இயற்றி சந்திரகலையை உயர்த்தி தனக்குள்ளே ஜோதியை உருவாக்கி ஆத்ம பிரகாசத்தை அதிகரித்துக் கொண்டு விட்டவருக்கு யோக உடல் கொண்டு பன்னெடுங்காலம் வாழ்ந்திருக்கும் பாக்கியம் கிடைக்கிறது. இந்த நிலையை ஏற்கனவே பலர் அடைந்திருக்கிறார்கள். அப்படி அடைந்தவர்களிலே முதல்வனாக நமக்கு தென்படுபவர் எம்பெருமான் ஈசன் மாத்திரமே. இது உண்மைதானா என்கிற ஐயம் பொதுவாக மனிதர்களுக்கு ஏற்படுவது இயல்பு. அதற்கும் இங்கே திருமூலர் பதில் சொல்லுகிறார். எம்பெருமான் ஈசன் நமக்கு முன்பு இந்த பிரகாசத்தை அடைந்தவர். அவர் சொல்லக்கூடிய வழிகாட்டுதலை சரியாக புரிந்து கொண்டு விட்டால் நாமும் அதை அடையலாம் என்று சொல்லக்கூடிய திருமூலர், இது உண்மையா பொய்யா என்கிற ஐயம் உனக்கு ஏற்படக்கூடும். நீ எப்போது அதை எய்துகிறாயோ அப்பொழுது அது உண்மை என்பதை உணர்ந்து கொள்வாய் என்று குறிப்பிடுகிறார். உன்னுடைய மனம்தான் அதை உனக்கு காட்டிக் கொடுக்கக்கூடிய குருவாக இருக்கும் என்றும் இங்கே திருமூலநாயனார் சொல்லுகிறார். சரியாக விளக்கத்தை புரிந்து கொண்டு விட்டால் உண்மையின் தத்துவம் என்பது நிச்சயமாக யோகம் பயிலக்கூடிய அனைவருக்கும் விளங்கிவிடும் என்பதுதான் திருமூலர் சொல்லக்கூடிய தீர்ப்பாக இருக்கிறது. அமைச்சரும் ஆணைக்குழாமும் அரசும் பகைத்து எழும் பூசலும் பட்டார் நடுவே அமைத்ததோர் ஞானமும் ஆத்தமும் நோக்கி இமைத்து அழியாது இருந்தார் தவத்தாரே. இறுதியாக சொல்லியிருக்கும் வாக்கியம் சரியான தவத்திற்கு அடையாளம். இமைத்து அழியாது இருந்தார் தவத்தாரே. ஆத்தம் நோக்கி இமைத்து அழியாது இருந்தார் தவத்தாரே. ஆத்தம் என்று இங்கே திருமூலர் குறிப்பிடுவது புருவ மத்தியத்தை. புருவ மத்தியத்தை நோக்கி இரு விழிகளை மேல் நோக்கி ஏற்றி நிறுத்தி கண்களை இமையாது அமர்ந்திருந்து எவர் ஒருவர் மனதை புருவ மத்தியத்திலே நிறுத்த முயல்கிறாரோ அவர் தபஸ்ஸி என்று ஆகிறார். தவம் என்றால் என்ன என்பதற்கு இங்கே திருமூலர் அழகான விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். புருவ மத்தியத்தை நோக்கி விழிகளை மேலேற்றி வைத்து அசையாது ஆடாது இருந்து எவர் ஒருவர் தன்னை உணர முயல்கிறாரோ அந்த நிலைக்கு தவம் என்று பெயர் என்று குறிப்பிடுகிறார்.
இந்த உலக வாழ்க்கையிலே தங்களை மேன்மைப்படுத்திக் கொள்வதற்காக போராடக்கூடியவர்கள் ஏராளமாக இருக்கிறார்கள். அன்றைய நாளிலே அரசர்கள் நான்கு வகை சேனைகளை வைத்திருந்தார்கள். காலாட்படை, குதிரைப்படை, யானைப்படை, ரதப்படை என்று நான்கு வகையான படைகள் இருந்தன. அதிலே யானைப்படையை பெரிதாக வைத்திருப்பவர் வல்லரசுக்கு அதிகாரி என்பதாக கருதப்பட்டார். காரணம், அதிக பலம் பொருந்திய யானையை கொண்டு எப்பேற்பட்ட திடமாக கட்டப்பட்ட கோட்டைகளின் மதிற்சுவற்றையும் இடித்துவிட முடியும் என்கிற நிலை அன்று இருந்தது. எழும்பி வரக்கூடிய பகைவர்களை சர்வசாதாரணமாக நாசம் செய்துவிடக்கூடிய ஆற்றல் யானைப்படைக்கு இருந்தது. இங்கே யானைப்படையை பற்றி யோகத்தை சொல்லும் போது திருமூலர் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன வந்தது? காரணம், ஞானம் என்பது ஏற்பட வேண்டும் என்றால் யானைப்படையால் தான் ஞானத்தை அடைய முடியும் என்பது ஒரு உள்ளிடையான கருத்து. யானைப்படை என்று இங்கே சொல்லுவதற்கு காரணம் நம்முடைய உள்நாக்கின் வடிவத்தை புரியப்படுத்துவதற்காக. உள்நாக்கின் வடிவம் பார்ப்பதற்கு யானையின் துதிக்கை போலவே, யானையின் முகம் போலவே இருக்கிறது. அந்த துதிக்கைக்கு பின்னால் யானைக்கு வாய் இருப்பதைப் போல துதிக்கைக்கு பின்னால், அதாவது உள்ளே தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய உள்நாக்கிற்கு பின்னால் இரு தொலைகள் இருக்கின்றன. அந்த இரு தொலைகள் தான் சந்திரகலை சூரியகலையின் போக்கு வழிகளாக இருக்கின்றன. அவ்விரு தொலைகளும் ஒன்று சேரக்கூடிய இடம்தான் புருவ மத்தியம். அந்த புருவ மத்தியத்திலே இடைவிடாது மனதை செலுத்தி நிறுத்தி நிற்கும் ஆற்றலை பெற்றவர்கள் தவம் செய்யக்கூடியவர்கள் என்று இங்கே திருமூலரார் குறிப்பிடப்படுகிறார். சாத்திரம் ஓதும் சதுர்களை விட்டு நீர் மாத்தரை போது உள்ளே மறித்து நோக்குமின். பார்த்தவர் பார்வை பசுமரத்தாணி போல் ஆர்த்த பிறவி அகல விட்டு ஓடுமே. இந்த பிறவியை முடித்துக் கொள்ள வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களா? திரும்ப திரும்ப எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய இந்த மானுட உடற்கூட்டின் பயணம் முடிவுக்கு வர வேண்டும் என்று நீங்கள் கருதுகிறீர்களா? அப்படி என்றால் வெறும் சாத்திரத்தை மாத்திரம் ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய நான்முகனை நீங்கள் விட்டு நீங்க வேண்டும். நான்முகன் என்று இங்கே குறிப்பிடுவது மனதை. மனதிற்கு நான்கு முகங்கள் இருக்கின்றன. அது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்றாகும். அகங்காரம் என்பது பிரம்மா என்று ஞானபிதா சித்த வேதத்திலே குறித்தார்கள். சாத்திரம் ஓதுவது, அதாவது புலன்கள் வழியாக பார்த்திருந்த இந்த உலகம் உண்மை என்று கருதி அது சார்ந்து பயணிப்பது சாத்திரம் ஓதுதல் என்று இங்கே சொல்லப்படுகிறது. இது கெட்டிக்காரத்தனம் என்பதாகவும் மனிதர்கள் நினைத்திருக்கிறார்கள். உண்மையில் அது அல்ல.
உலகியல் சார்ந்து புலன் சார்ந்து வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை என்பது கெட்டிக்காரத்தனத்திற்கு அடையாளம் அல்ல, மூடமதிக்கான அடையாளமே என்று சித்தர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். அதை விட்டுவிட்டு ஒரு மாத்திரை பொழுது மாத்திரம், அதாவது கண்ணிமைக்கும் நேரம், கை நொடிக்கும் நேரம் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு மாத்திரை பொழுது நேரமாவது புருவ மத்தியத்திலே ஆடாமல் அசையாமல் உங்கள் மனத்தை நிறுத்திவிட்டீர்கள் என்றால் அது பசுமரத்திலே அடித்து வைக்கப்பட்ட ஆணி போல நின்றுவிடும். இதை சரியாக புரிந்து கொண்டு பயணித்து விட்டீர்கள் என்றால் உங்களுடைய இந்த பிறவி என்பது தொலைந்து போகும் என்று குறிப்பிடுகிறார். இதை எவ்வாறு புரிந்து கொள்வது? பசுமரத்திலே அடித்து வைத்த ஆணி இறுகி பிடித்து கொண்டுவிடும். காரணம், மரம் மேலும் வளர வளர மரத்தின் தசைப்பகுதிகள் இறுகி ஆணியை மேலும் இறுக்கமாக பற்றி கொண்டுவிடும். அது எப்போதுமே எடுப்பதற்கு அத்தனை எளிதிலே வந்து விடாது. காற்றிலே ஆடி கீழே விழுந்து விடாது, வளைந்து விடாது, நெளிந்து விடாது, அப்படியே இருக்கும். அதுபோல புருவ மத்தியம் என்று அழைக்கப்பட்ட சுழுமுனை தானத்திலே ஒவ்வொரு நாளும் யோக பயிற்சி செய்யும் போது ஒரு மாத்திரை பொழுது நேரமாவது ஆடாமல் அசையாமல் மனதை நிறுத்தி பழகிவிட்டால் பசுமரத்திலே அடித்து வைத்த ஆணியைப் போல ஆழமாக அது அங்கே நிலை பெற்றுவிடும். இப்படி புருவ மத்தியத்திலே மனத்தை நிறுத்தி நிறுத்தி பழகிவிட்ட ஒரு யோகி மரணம் என்கிற ஒன்று வரக்கூடிய அந்த வேளை வந்த போதும் கூட புருவ மத்தியத்திலே ஏற்கனவே மனத்தை ஒடுக்கி பழகிவிட்ட காரணத்தால் இயல்பாக மரண வேளையிலே மனம் என்பது புருவ மத்தியத்திலே ஒடுங்கிவிடும். புருவ மத்தியத்திலே ஒடுங்கிய மனம் மேல் நோக்கி கிளம்பி ஜீவனை நோக்கி பயணிக்க தொடங்கும் போது சமாதி என்பது ஏற்பட்டுவிடும். இந்த சமாதி என்பது ஏற்பட்ட பன்னிரண்டு ஆண்டுகளுக்குள்ளாக அந்த யோகி பூரணத்துவம் பெற்ற ஜோதி நிலையை பெற்று விடுகிறார். இப்படித்தான் எம்பெருமான் ஈசன் தன்னை உயர்த்தி கொண்டார். தான் தன்னை உயர்த்தி கொண்ட அந்த பாதையை மற்றவருக்கு காட்டிக் கொடுத்தார். அந்த பாதையை இங்கே உணர்ந்து அதிசயத்தை, நுணுக்கத்தை திருமூலர் பெருமான் நம் அனைவருக்கும் சொல்லித் தந்திருக்கிறார். அருமை சகோதர சகோதரிகளே, யோகிகள் ஞானிகளுடைய அனுபவங்களை வாசித்து அறிய அறிய நம்முடைய மனம் குழப்பம், தடுமாற்றம் ஆகியவற்றை விட்டொழித்து நேர்வழி பயணிக்கும் என்பதே இன்று நாம் பார்த்த பாடல்கள் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கிறது. மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.